நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். தொடர் முயற்சியும் விடாமுயற்சி தன்னம்பிக்கை நிச்சயமாக வெற்றியை தரும். அந்த முனைப்போடு தேர்வுக்கு தயார் செய்து கொண்டிருக்கும் அத்தனை உறவுகளுக்கும் வாழ்த்துக்கள். நம்ம வந்து முதுகலை தமிழாசிரியர் தேர்வு பாடத்திட்டத்தில் அலகு மூன்று ஐம்பெரும் காப்பியங்கள் குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் மணிமேகலை பாகம் ஒன்று காணொலியாக போடப்பட்டுள்ளது. இப்போ வந்து பாகம் இரண்டு, அதாவது அறுபத்தி எட்டு வினாக்கள் முன்னாடியே பார்த்துருக்குறோம். இப்போ அடுத்து அதை தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த சேனலை இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்ஸ்கிரைபும் உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட் எந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறது, இல்லை இது நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரியானது தான் எங்களுக்கு ஊக்கமூட்டக்கூடியதாக இருக்கும். அதனால் நிச்சயமாக ஏதோ வந்து சம்பாத்தியம் பண்ணுறதுக்காக வேண்டி சொல்கிறாங்க அப்படிங்கிறது வேண்டாம். ஓடுறதுக்கு ஒரு ஊக்கமூட்டக்கூடிய வகையில் அந்த உங்களுடைய லைக்கும் கமெண்ட்டும் இருக்கும். அதற்காக தான் அந்த லைக்கு கமெண்ட்டை கேட்குறது. சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து அடுத்து தொடர்ந்து அந்த வினாக்கள் பார்க்கலாம். இந்த மணிமேகலையில் இருக்கக்கூடிய சமய கணக்கர் தம் திறம் கேட்ட காதை, தவத்திறம் பூண்டு தர்மம் கேட்ட காதை, பவத்திறம் அருக என பாவை நோன்ற காதை, இந்த மூன்று காதைகளுமே பௌத்த சமய கொள்கையையும் புற சமய உண்மைகளையும் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இதனுள் நாலந்தா பல்கலைக்கழக தலைவரான தின்னகரும் தர்மபாலரும் கண்ட தருக்க நெறியின் மொழிபெயர்ப்பாக வரும் பகுதிகளும் இருக்குது. இது வந்து என்னென்னா இடை சொற்களாக இருக்கலாம் அப்படின்னு தெ. பொ மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் குறிப்பிடுகிறார். அடுத்ததாக தண்டமிழ் ஆசான் சாத்தனாரின் இலக்கியத்தை இளங்கோவடிகளின் நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழ் அறிஞர்களின் மேகலையின் சிறப்பு சற்றே குறைவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நயம், இலக்கிய நயத்தில் சிலப்பதிகாரத்தையோடு மேகலையை மணிமேகலையை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கொஞ்சம் வந்து எனது அதனுடைய சிறப்பு குறைவு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சிலப்பதிகார அமைப்பில் காணும் நல்ல இலக்கிய கூறுகள் மணிமேகலை நூலுக்கு இல்லை அப்படிங்கிறது வெளிப்படை. இந்த கருத்து யார் சொல்கிறான்னா வசுப மாணிக்கம் ஐயா அவர்கள் சொல்கிறாங்க. இலக்கிய சுவையை விட பௌத்த சமய விளக்கமே காப்பியத்தில் அதிகமாக இருக்கிறது. இது வந்து தமிழில் எழுந்த முதல் சமய காப்பியம். அதனால் அதில் அதிகமாக வந்து எனது இலக்கிய சுவையை விட பௌத்த நெறியை வந்து என்ன செய்யணும், மக்களுக்கு பரப்பணும், அதை வந்து நிலைநாட்டணுங்கிற நோக்கத்தோடு தான் முழுமையாக இருக்குது. பல வகை உணர்ச்சிகளை வெவ்வேறு செய்யுள் ஓசைகளால் புலப்படுத்தும் சில சிறப்பு வந்து சிலப்பதிகாரத்தில் இருக்குது, மணிமேகலையில் அது இல்லை. அதனால் நூல் முழுவதும் ஒரே வகையான ஓசையுள்ள அகவல் எனும் செய்யுளால் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இந்த மாதிரி ஒரு வலு குற்றத்தை கண்டுபிடித்திருக்கிறார் மு வரதராசனார் அவர்கள்.
சரி, அடுத்ததாக மணிமேகலையின் இலக்கிய சிறப்பை பாராட்டுவோர் எண்ணிக்கையே பெரிது. சைவ பெரியவரான துறைமங்கலம் சிவபிரகாசர் வந்து இந்த பாடல் மூலம் சொல்கிறார். கொந்தார் கு குழல் மணிமேகலை நூல் நுட்பம் கொள்வது என்என் என வியக்கிறார். யாருன்னா துறைமங்கலம் சிவபிரகாசர் அவர்கள். மாதவி பெற்ற மணிமேகலை நம்மை வாழ்விப்பதே என்று அம்பிகாபதி கோவை ஆராதனை செய்கிறது. அடுத்து கவியோகி சுத்தானந்த பாரதி அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ் தாயை காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீதொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் இன்பம் போது ஒளிரும் திருவடியும் என்று வர்ணிக்கும் போது நடுநாயகமாக அவள் இடையை அணி செய்வது மணிமேகலையே என புகழ்கிறார் கவியோகி சுத்தானந்த பாரதி. சாத்தனாரின் தண்டமிழ் தேனில் சில துளிகள், அதாவது அவருடைய பாடல்கள் சில, இல்லை நிலையாமையை குறித்து நிலையாமையை அறிந்து நல்லறம் செப்புகிறார் சாத்தனார். அதில் பிறத்தலும் மூத்தலும் பிணிபட்டு இரங்கலும் இரத்தலும் உடையது இடும்பை கொள்கலம் மக்கள் யாக்கை இதுவென உணர்ந்து மிக்க நல்லறம் விரும்புதல். அதாவது உடல் வந்து எனது பிறக்கிறது, வயோதிகம் அடைவது, நோய்பட்டு வருந்தி இறப்பது, இதுதான் வந்து இந்த துன்பங்கள் எல்லாமே உடையது தான் இந்த மக்களுடைய யாக்கை, அது நிலையற்றது. அதனால் நாம் இருக்கும்போது நல்லறம் செய்வது தான் சிறப்புங்கிறத புரிந்து செயல்பட வேண்டும். அதே மாதிரி அறத்தின் திறத்தை அவர் எனது அறம் எனப்படுவது யாதனை கேட்பின் மறவாது இதுகேள் மண் உயிருக்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையிலும் அல்லது கண்டதில் அப்படின்னு சொல்கிறார். மண் உயிருக்கெல்லாம் உணவும் உடையும் உறையிலும் விட வேறு அறம் வேறு எதுவும் கிடையாது. இது எதில் இருக்குது அப்படின்னா ஆபுத்திரனோடு மணிப்பல்லவம் அடைந்த காதையில் இடம்பெற்றிருக்கிறது. பசி வந்திட பத்தும் பறந்து போகும் அப்படிங்கிற தன்மையை கூறி பசி பிணி என தூற்றி பாவி, அந்த பசிப்பிணியை பாவி அப்படின்னு பசிப்பிணி என்னும் பாவி அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. குடிப்பிறப்பளிக்கும் விழுப்பம் கொள்ளும் பிடித்த கல்வி பெரும் புனை விடுவும் நான் அணிகளையும் மான் எழில் சிதைக்கும் பூணணி மாதரோடு புறங்கடை நிறுத்தம் பசிப்பிணி எனும் பாவி. பத்து குற்றங்களை இந்த பசிப்பிணி வந்து என்ன செஞ்சிடும், மானம், குடிப்பிறப்பு, நல்ல நல்ல பண்புகளை எல்லாம் நம்மிடம் பசி வரும்போது திருட வேண்டும், மற்றவர்களை ஏமாற்ற வேண்டும். பசி அப்படிங்கிற போது வயிற்று பசியை மட்டும் நம்ம அங்கே எடுக்க முடியாது. நிறைய இப்போ இருக்கிறவங்க உலகத்தில் பார்த்தோன்னா நிறைய பசிகள் இருக்குது. ஆனால் இங்கே வந்து அந்த மணிமேகலை வந்து அட்சய பாத்திரத்தில் உணவளித்ததனால் உங்கள் ம சாத்தனார் வந்து பசியை தான், வயிற்று பசியை தான் அங்கே என்ன செய்கிறாரு, கொடுத்துருக்கிறாரு. மண்டினி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே ஒரு பாடல். அடுத்து மகனை இழந்த துயரால் மணிமேகலைக்கு செய்த அரசமாதேவிக்கு அந்த மணிமேகலையை வந்து சிறையில் கொண்டு அடைச்சிட்டு அவங்களுக்கு நிறைய குஷ் அந்த கஷ்டங்கள் எல்லாம் நிறைய கொடுக்குறாங்க. அதனால் அரசமாதேவிக்கு அறிவு புகட்டும் அறச்செல்வி, எல்லோரையும் நேசி அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, உபதேசம் செய்கிறார்கள். பூங்கொடி நல்லாய் பொருந்தாது செய்தனை உடற்கு அழுதனையோ உயிருக்கு அழுதனையோ உடற்கு அழுதனையேல் உன் மகன் தன்னை எடுத்து புறங்காடு இட்டனர் யாரோ. உயிருக்கு அழுதனையேல் உயிர் புகும் புக்கில் செய்யப்பட் செய்யப்பாட்டு வினையால் தெரிந்து உணர்வு அரியது அவ்வுயிருக்கு அன்பினை ஆயின் ஆய்ந்தொடி எவ்வுயிர்க்கு ஆயினும் இரங்கல் வேண்டும். அதான் உயிருக்கு அழுதியா உடம்புக்கு அழுதியா, உடம்புக்கு அழுதுனா உன் மகனை கொண்டு போய் சுடுகாட்டில் போட்டது யார்? இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் கேட்டு எந்த ஒரு உயிருக்கும் நாம் இரக்கப்பட்டு இறங்க வேண்டும். ஆனால் அந்த உ இறந்த உடலையும் உயிரையும் நம்மால் மீட்டெடுத்து வர முடியாது அப்படிங்கிற கருத்தில் சொல்கிறாங்க. மணிமேகலையின் பேரழகு ஆடவர் கண்டு அகல முடியாத அதிசயத்துக்குரியது. பார்வையை ஆடவர் கண்டால் அகறலும் உண்டோ பேடியர் அன்றோ பெற்றியின் நின்றிடின். அப்படியே என்ன செய்வாங்க, இவளை பார்த்து பிரமிச்சு போய் அப்படியே நின்றுவாங்களாம். அந்த அளவிற்கு அழகான பதுமை அப்படின்னு வர்ணித்து கூறுகிறார். வெயில் நுழையாத செறிவும் குயில் நுழையும் சிறப்பையும் பெற்ற சோலையில் தும்பி குழலிசை வழங்குவதையும் வண்டினம் யாழிசை பொழிவதையும் அரங்கிலே மயில் ஆடல் நல்குவதையும் அதை மந்திகள் கண்டு மகிழ்வதையும் அகவற்பாவில் தாம் அவாவுற கூறுகிற பகுதி இது. குழலிசை, இது பாடல் வரி, அது வந்து பாடலுடைய பொருள். குழலிசை தும்பி கொளுத்தி காட்ட மழலை வண்டினம் நல்லி யாழ் செய்ய வெயில் நுழைவு அறியா குயில் நுழை பொதும்பர் மயில் ஆடு அரங்கில் மந்தி காண்பன கான். இந்த பாடல். ஓணத்தில் பல்வேறு மலர்கள் மலர்ந்திருக்கும் அழகு காட்சி ஓவியம் ஓவியம் வல்லவர் வரைந்த சித்திரம் போர்வை போர்த்தது போல் உள்ளது என்று இயற்கை பழகுக்கும் செயற்கை அழகை இயற்கை அழகுக்கு செயற்கை அழகை ஓமையாக்கும் திறம் போற்றக்குரியது. ஓவனத்தில் நிறைய மலர்கள், அந்த மணிமேகலை வந்து பூப்பறிக்க போன இடம் எதுனா இந்த ஓவனம். அங்கே மலர்ந்திருக்கக்கூடிய அந்த அழகு காட்சியெல்லாம் ஓவியத்தில் வல்லார் அழகாக வரைந்திருக்கக்கூடிய அந்த சித்திரத்தை போல அவர் என்ன செஞ்சிருக்கார், வரைஞ்சிருக்கேன்னு இயற்கையை செயற்கையோடு பொருத்தி பாடுகிறார். செருந்தியும் வேங்கையும் பெருஞ்சண்பகமும் எரிமலர் இலவமும் விரிமலர் பரப்பி வித்தகர் இயற்றி விளங்கிய கைவினை சித்திரை செய்கை படாம் போர்த்ததுவே ஒப்பத் தோன்றிய உவவனம். செருந்தியும் அந்த மலர்களுடைய பெயர்கள் சில மலர்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த மலர்கள் எல்லாம் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எந்தெந்த மலர்களை குறித்து அந்த அந்த பாடலில் இடம்பெற்ற மலர்கள் அல்லாதது அப்படின்னு கேட்கலாம். இலங்கை வேந்தன் அருளி கேட்ப வளங்கழுக்கூல வாணிகன் சாத்தன் மாவன் தமிழ் திறம் மணிமேகலை துறவு ஆரெம்பாட்டினுள் அறிய வைத்தனன். இது பதிகத்தினுடைய செய்தி. இளங்கோ வேந்தன், அந்த இளங்கோவும் வேந்தனும் செங்குட்டுவனும் ரெண்டு பேரும் அவங்க இது பண்ணும்போது வளம் காண்பதற்காக செல்லும்போது கூலவாணிகன் யார்? சீத்தலை சாத்தனார். இந்த தமிழினுடைய திறம் வாய்ந்த அந்த மணிமேகலை துறவை குறித்து அவர் பாடுற பாடுறாரு அப்படிங்கிற செய்தி அதில் இடம்பெற்றிருக்கு. இந்த காப்பியத்தை முதன் முதல்ல பதிப்பித்தவர் யாருன்னா உ வே சாமிநாதையர். ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு. அனைவருக்கும் முன்னர் மூலச்செயற்களை கொண்டு வந்து கொடுத்தது யாருன்னா திருமயிலை சண்முகம் பிள்ளை அவர்கள், ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கு. மணிமேகலை ஒரு பெண்ணினுடைய கதையை வைத்து அந்த பெண்ணையே தலைமை கதா கதாபாத்திரமாக வைத்து அந்த பெண்ணினுடைய பெயரையே காப்பியத்தின் பெயராக வைத்து பிறந்த ஒன்று. அதனால் அது வந்து பெண்ணின் பெயரை தலைமை மாந்தராக கொண்டு பெண்ணின் பெயரை முதல் கொண்ட முதல் காப்பியம் எதுனா இந்த மணிமேகலை. அத்தகைய பிறப்பு சிறப்புடையது இது. மணிமேகலை தமிழில் தோன்றிய முழுமையான சமூக மறுமலர்ச்சி காப்பியம், புரட்சி காப்பியமாகவும் இருக்கிறது. புரட்சி காப்பியம்னு சிலப்பதிகாரத்திற்கும் பெயர் இருக்கிறது. இங்கே வந்து பரத்தையை துறவற பெண்ணாக உருவாக்கிய அந்த புரட்சி, பெண் வந்து உலகத்தில் வந்து என்ன செய்கிறாங்க, எல்லாருக்கும் உணவளிக்கக்கூடிய ஒரு பண்பில் உள்ள உள்ளவங்களாக வர்றாங்க அப்படிங்கிற ஒரு புரட்சி, பெண்ணையே முதன்மைப்படுத்திய ஒரு புரட்சின்னு பல்வேறு புரட்சிகளை உருவாக்கிய காப்பியமாக இதையும் என்ன செய்யலாம், சொல்லலாம். பெண் என்பவள் ஆணுக்காக படைக்கப்பட்டவள் அப்படிங்கிற ஆணாதிக்க சிந்தனையை உடைத்தெறிந்தது யாருன்னா சீத்தலை சாத்தனார் தான். பெண் தனித்து வாழும் ஆற்றலும் அறிவும் இல்லாதவள், எனவே அவள் ஆன்மீக வாழ்வுக்கும் சமூக வாழ்வில் தலைமை ஏற்கவும் தகுதியற்றவள் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த கருத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்த நூல் எதுனா மணிமேகலை. மணிமேகலை அப்படிங்கிற இளம்பெண் தான் காப்பியத்தின் தன்னிகர் இல்லாத தமிழ் தலைமகளாக பா பாட்டுடை தலைவியாக இருக்கிறாள். அப்புறம் கல்வி அறிவுகளில் நுட்பமானதும் கடினமானதுமான சமய கல்வியில் தேர்ந்த புலமை பெறுகிறாள். நூலறிவு, அனுபவம், நுண்ணறிவு பொருந்தியவளாகிய அறநெறிகள் பலவற்றை பிறருக்கும் கற்பிக்கும் அளவிற்கு பேராசிரியையாக அறிவில் உயர்கிறாள் மணிமேகலை. பெண்கள் அப்படின்னாலே காமவயப்பட்டவர்கள், காமமயமானவர்கள் அப்படிங்கிற மரபு கருத்தை இதில் மூலமாக அவர் என்ன செய்கிறாரு, வேறு இருக்கிறாரு. அதற்கு மாறாக ஆசையை வேறறுத்து முழுமையாக துறவியாகிறார் அப்படிங்கிற செய்தி இதில் நிலைநாட்டப்படுது. அடுத்து இளம் பெண்கள் இல்லத்திற்கு வெளியே செல்லக்கூடாது என்னும் கட்டுப்பாடுகளில் ச அந்த சமூகத்தில் இருந்த கட்டுப்பாட்டை மணிமேகலை உடைத்தருகிறாள். ஆண்களுக்கு எதிராக பெண் பெண்மை வந்து என்னது, ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற ஒரு கருத்தில் இந்த நூலில் உள்ள அத்தனை கருத்துக்களுமே பாடப்பகுதிகள் எல்லாமே இடம்பெற்றிருக்கிறது. சமூக அமைப்பில் சாத்தனார் செய்து காட்டிய மறுமலர்ச்சிகளில் குறிப்பிடத்தக்கது எதுனா சாதி ஒழிப்பு. இதனை ஆபுத்திரன் என்ற துணை கதாமாந்தரை படைத்த ஆசிரியர் வெளியிருக்கார். அப்போ சாதி ஒழிப்பை வெளிப்படுத்த இளங்கோ சீத்தலை சாத்தனார் படைத்த கதாபாத்திரம் எது அப்படிங்கிற வினா வந்துச்சுன்னா நம்ம ஆபுத்திரன் அப்படிங்கிறத கொடுக்கலாம் சாதி ஒழிப்பிற்கு. அடுத்து பிறப்பினால் மனிதர்களுள் உயர்வு தாழ்வு இல்லை என்பதை ஆபுத்திரன் வேதியர்களுக்கு எடுத்துரைக்கிறான். அதுக்கப்புறம் வஜ்ர சூ சூசிகோ உபநிடதத்தில் உள்ளது போன்று முனிவர்களின் பிறப்பு நிலையை ஆபுத்திரன் வந்து என்ன செய்கிறார், இங்கே சுட்டி காட்டுகிறார். மனிதர் முனி மனித மனிதர்களுடைய பிறப்பு, அவங்க மனிதர்கள் வந்து ஏழு பிறவியில் என்னென்ன பிறப்புகள் எடுப்பாங்க, இந்த மனித பிறவி எடுக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றின கருத்துக்கள் எல்லாம் அந்த ஆபுத்திரன் அதில் கூறியிருக்கிறார். பரத்தையர் இனத்தை சார்ந்த மாதவி சிறந்த கற்புக்கரசியாகிறா. கோவலன் இறந்ததும் பௌத்த துறவியாகிறாள். அப்புறம் சித்ராபதி தனது பெயர்த்தி மணிமேகலையை தன்னுடைய குலத்திற்கு ஏற்ப உதயகுமாரனுடைய காதற் பரத்தியாக, அந்த சோழ மன்னன் அவருடைய காத இளவரசன் காதல் பரத்தையாக ஆக்க வேண்டும் அப்படின்னு இந்த சித்ராபதி முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அது இல்லாமல் அவங்க பௌ பௌத்த துறவியாக மாறுறாங்க. இந்த மாதிரி மனி மனிதன் சூழ்நிலை காரணமாக குற்றம் செய்ய நேரிடுகிறது. அதுக்கு விதிவிலக்கு அமைந்தவள் தான் இந்த கண்ணகி. சோழ மன்னன் சோழ மன்னனுக்கு அறிவுரை கூறி சிறைச்சாலையை அறவோர் வாழும் அறநெறிகளை கற்பிக்கிற அறச்சாலையாக மாற்றுகிறது மாற்றம் செய்பவள் யாருன்னா மாதவி, இந்த மணிமேகலை. உணவு, உடை, இருப்பிடம் மூன்று மனிதர்களுக்கு முக்கியமான ஒன்று தான். அதனால் அதை கொடுக்குறதான் தலையாய அறம் அப்படிங்கிறத அது அந்த அறத்தை வந்து முதன்மையான கடமையாக கொள்ள வேண்டும், அது அரசினுடைய முதன்மை கடமை அப்படிங்கிறதையும் மணிமேகலை அந்த அரசனுக்கு தெளிவுபடுத்துகிறார். அப்புறம் அறம் என்பதற்கு மணிமேகலை தருகிற இலக்கணம் என்ன அப்படின்னா, எல்லா நுகர்பொருள்களும் உள்ளோருக்கு ஒன்றை கொடுப்பது அறத்தை விலை பேசி விற்கும் வணிகமாகும். எல்லா மனிதருக்கு உணவளித்து அவர்களின் பசியை போக்குதலே அறமாகும். எல்லாம் இருக்கிறவனுக்கு கொண்டு போய் கொடுத்தோம்னா விலை பேசி விற்கிற வணிகம் போல ஆயிரும். இல்லாதவனுக்கு கொடுக்கறதுக்கு பேர் தான் அறம். மந்தினி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இதில் பாத்திரம் பெற்ற காதையில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து எவ்வழியிலேனும் எம்முறையிலேனும் பசியை போக்கியாக வேண்டும் என்ற பேரவா காரணமாக சாத்தனார் அமுதசுரபி என்னும் மந்திர பாத்திரத்தை படைத்து அதனை ஆபுத்திரன் கையிலும் மணிமேகலை கையிலும் கொடுத்து அன்னதானம் செய்விக்கிறார். ஆதரவற்றோர், ஊனமுற்றோர், முதியோர்களை அரவணைத்து பேணுதல் வேண்டும் எனும் தம் அவாவை சாத்தனார் மணிமேகலையின் வழியாக நிறைவு செய்கிறார். மொய்த்த மூவரு பாடை மாக்களில் காணார் கேளார் கால்முடமானார் பேனா மாக்கள் பேசார் பிணித்தோர் படிவ நோன்பியர் பசிநோய் உற்றோர் மடிதல் கூர்ந்த மாக்கள் யாவரும் பன்னூறாயிரம் விலங்கின் தொகுதியும். கச்சி மாநகர் புக்க காதையிலே இந்த பாடல் இடம்பெற்றிருக்கிறது. மனிதர்களை அன்றி அனைத்து உயிர்களுக்கும், மனிதனுக்கு மட்டும் இல்லை எல்லா உயிர்களுக்கும் பசிப்பிணியை நீக்க வேண்டும். இந்த சாத்தனார் வெளிப்படுத்திய அந்த பௌத்த கொள்கை தம்மம் சரணம் கச்சாமி என்னும் பௌத்த கொள்கை சாத்தனா சாத்தனாரால் தான் செயல்படுத்தப்பட்டது. ஏன்னா இந்த மாதிரி இந்த வாசகத்தை சொல்லி தான் யாசகம் பெறுவாங்க.
இந்த சில பாடல்கள். சிந்தையின்றியும் செய்வினை உறும் மலர்வன புக்க கதையில் இருக்குது. வினையின் வந்தது வினைக்கு விளை விளைவாவது புனைவன நீங்கின் புலால் புறத்தெடுது மூப்பு விழிவு உடையது தீம்பினி இருக்கை மக்கள் யாக்கை இது பழிக்கரை புக்க காதையில் இடம்பெற்ற வரி. இப்போ இது ரெண்டுக்குமே நெருக்கமுடையது அப்படின்னா சிலம்பும் மணியும் இரட்டை காப்பியங்கள்னு சொல்லப்படுது. தண்டமிழ் ஆசான் நன்னூர் புலவன் அப்படின்னு சொல்லி சாத்தனாரை இளங்கோ புகழ்கிறார். ச மணிமேகலைக்கு வேறு பெயர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா துறவு காப்பியம், மணிமேகலை துறவு. அடுத்து ஒப்பற்ற மாமணி போன்று மிக்க ஒளியை தரும் தெய்வ மகள் என்று கண்ணகியை போற்றியவள் யார் அப்படின்னா சாலினி. சீர்திருத்த காப்பியம் அப்படின்னு மணிமேகலைக்கு ஒரு பெயர் இருக்கிறது. மணிமேகலையை முதன் முதலில் அச்சேற்றியவர் திருமயிலை சண்முகம் பிள்ளை. அந்த இதில் வந்து அவர் தான் மூலத்தை கொடுத்தவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அவர். அடுத்து மணிமேகலை அமுதசுரபியில் இடம்பெற்ற அமுதசுரபியை பெற்ற இடம், அதாவது இது தேர்வு நோக்கில் இருக்கக்கூடிய விரைவான ஒரு சில தொகுப்புகள். மணிமேகலை அமுதசுரபியை பெற்ற இடம் எதுனா மணிப்பல்லவ தீவில் உள்ள கோமுகி பொய்கை. மணிமேகலையின் முற்பிறப்பு கணவன் பெயர் ராகுலன். மணிமேகலையின் முற்பிறப்பு பெயர் இலக்குமி. மணிமேகலையின் பழம்பிறப்பை உணர்த்தியது புத்த பீடிகை. மணிமேகலையின் உற்ற தோழி யாருன்னா சுதமதி. இந்து சமய கோட்பாடுகளை விரிவாக எடுத்துரைக்கும் முதல் நூல் மணிமேகலை. சமய கணக்கர் திறம் கேட்ட காதையில் மணிமேகலை மறுத்துரைக்கும் சமய நெறி எதுனா உலோகாயுதம். மணிமேகலை இடம்பெற்ற சோழ மன்னன் மாவன் கிள்ளி. மணிமேகலைக்கு அருளறம் போதித்தவர் யாருன்னா அறவணவடிகள். அடுத்து மணிமேகலைக்கு அமுத சுரபியில் முதன் முதலில் பிச்சையிட்டவள் ஆதிரை, சாதுவனுடைய மனைவி ஆதிரை. அடுத்ததாக.
தொடர்ந்து வரக்கூடிய பகுதியை அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நன்றி.